Bhakthi Behind Good நேயர்களுக்கு வணக்கம்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
இன்று சனியின் ஆதிக்கம் கர்ம வினையை நீக்கும் கோமாதா வழிபாட்டை பற்றி பார்க்கலாம். பசு இருக்கும் வீட்டில் பஞ்சம் இருக்காது என்பார்கள். அந்த அளவுக்கு பசு இருக்கும் இடத்திலே சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கும். கோ என்னும் சொல் அரசன் மற்றும் இறைவனை குறிக்க பயன்படுத்தும் சொல்லாகும். அப்படி கடவுளுக்கு நிகராகிய கோமாதாவின் சிறப்புகளை இன்று பார்க்கலாம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பொழுது நந்தா, சுசீலை, பத்திரை, சுரபி, சுமனை என்னும் 5 பசுக்கள் தோன்றின. இவற்றின் சந்ததிகளே இன்றளவும் கோமாதாவாக நமக்கு சகல செல்வங்களையும் அளித்து வருகிறது. பசுவின் உடலிலே மும்மூர்த்திகளும் 30 முக்கோடி தேவர்களும் 48,000 ரிஷிகளும் வீற்றிருக்கிறார்கள். மேலும் சகலவிதமான தெய்வங்களும் பார்ப்போற்றும் முனிவர்களும் நவ கிரகங்களும் இருக்கின்றன. கோமாதாவின் 4 கால்கள் 4 வேதங்களாக கருதப்படுகிறது. ஆகவேதான் கோமாதாவிற்கு பூஜை செய்தால் நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கிறது, அனைத்து விதமான தோஷங்களும் நீங்குகிறது. கோமாதாவிற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு புது வஸ்திரம் சாத்தி கழுத்திலே மாலை அணிவித்து தூப தீபங்கள் காட்டி மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அகத்திக்கீரை, சர்க்கரை பொங்கல் மற்றும் பல்வேறு வகையான பழங்களை படைக்க வேண்டும். நெய் விளக்கிலே ஆரத்தி எடுக்க வேண்டும். பின்னர் காலிலே விழுந்து வணங்க வேண்டும். 3 முறை கோமாதாவை வலம் வந்து வணங்க வேண்டும். கோமாதாவை தெய்வமாக நினைத்து விரதம் இருந்தால் கோலோகத்தை அடையும் பாக்கியமும் உண்டாகும். பசுவுக்கு உணவளித்தால் நம் கர்மவினைகள் சாபங்கள் நீங்கும். எந்த கிரகத்தால் நமக்கு தொல்லையோ அந்த கிழமையிலே பொங்கல் வைத்து படைக்க கிரக பாதிப்புகள் அனைத்தும் விலகும். கோமாதாவிற்கு வாழைப்பழத்தோடு வெல்லம் சேர்த்து படைக்க பிதுர்தோஷம் நீங்கி புத்திர பாக்கியம் உண்டாகும். பாதியிலே நின்ற கட்டடங்களிலே பசுவை சுற்றி வர செய்தால் தடை விலகி நின்ற பணிகள் நிறைவு பெறும். சனியின் ஆதிக்கத்தால் பாதிக்கப்பட்டோர் சனிக்கிழமை பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுத்து வர பாதிப்புகள் குறையும். கோபத்தால் விளையும் தீவினைகள் தீரும். கோமாதாவின் பிருஷ்டபாகத்தை வழிபட்டால் முன்ஜென்ம பாவங்கள் நீங்கும். காலையில் கண் விழித்ததும் தொழுவத்தில் பசுவை காண்பது சுபசகுனமாகும்.
நேயர்களே, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த கோமாதாவின் பூஜையை நீங்களும் செய்து உங்களுடைய வாழ்விலே அனைத்து செல்வங்களும் பெறுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.